மீண்டும் யுக்தியை மாற்றி ஆளில்லா விமானம் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா. இஸ்ரேல் நிலைகள் மீது தொடர்ந்து பீரங்கி தாக்குதல் நடத்தி வந்த ஹிஸ்புல்லா தற்போது புதிதாக ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருவதாக கூறியுள்ளது. இதனால் இஸ்ரேல் தரப்பில் பாதிப்புகள் அதிகரிக்கும் என கருதப்படுகிறது. இஸ்ரேல் உடனான மோதலில் ஐம்பது வீரர்களை இழந்துள்ளது ஹிஸ்புல்லா. இதனால் உடனடியாக தனது யுக்திகளை மாற்றிக்கொண்டது. இஸ்ரேல் இரண்டு ஆளில்லா விமானங்களை விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலம் சுட்டு வீழ்த்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்தது. விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் ஹிஸ்புல்லாவிடம் இருப்பது முதன்முறையாக தெரியவந்தது. இந்த நிலையில் ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் நிலைகளை ஹிஸ்புல்லா குறிவைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை இரண்டு வெடிகுண்டுகள் நிரப்பிய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேல் நிலைகள் மீது வானிலிருந்து குண்டு வீசும் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் நிலைகள் சேதமடையும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. எனினும் இதில் தங்களது இரண்டு வீரர்கள் காயம் மட்டும் அடைந்துள்ளதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இதுவரை தங்கள் தரப்பில் வெறும் இருபத்தி நான்கு வீரர்கள் மட்டுமே பலியாகியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.